பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சுனாமி, நிலநடுக்கம் போன்ற இயற்கை சீற்றங்களினால் கடலில் மூழ்கி அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட 4 தொன்மையான நகரங்களை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். Baiae. Baiae என்ற நகரமானது ஒரு காலத்தில் ரோமில் உள்ள பணக்காரர்கள் இங்கு வந்து தங்கி பொழுதை கழிக்கும் ஒரு சொகுசு நகரமாக உருவாக்கப்பட்டிருந்தது. அதன் பின் 15ஆம் நூற்றாண்டில் கடல் நீர் மட்டம் உயர்ந்ததாலும் உள்ளூர் எரிமலை வெடிப்புகளாலும் இந்த நகரம் முற்றிலுமாக நீரில் மூழ்கியும் நெருப்பில் எரிந்தும் அழிந்துவிட்டது. முதலில் இப்படி ஒரு சொகுசு நகரம் இருந்ததையே யாரும் நம்பவில்லை. என்றாலும் சமீபத்தில் இங்கு நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் இந்த நகரைச் சேர்ந்த பல தொன்மையான பொருட்களும் இந்த நகரின் சிதைந்த பாகங்களும் கிடைத்துள்ளது. இதனை வைத்து இப்படி ஒரு நகரம் முன்பு இருந்திருக்கிறது என்று தற்போது அனைவரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். Gulf of Cambay. குஜராத்தில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் கேம்பே வளைகுடாவில் சுமார் 40 அடி ஆழத்தில் கடலில் மூழ்கிய ஒரு பழமை வாய்ந்த நகரத்தை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். 2001ஆம் ஆண்டு இப்பகுதியில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் கடலுக்கடியில் கிடைக்கப்பெற்ற பொருட்களை கொண்டு இந்த நாகரிகம் சுமார் 4000 ஆண்டு பழமையான ஹரப்பா நாகரிகத்துடன் ஒத்துப்போகின்ற ஒரு தொன்மையான நாகரிகம் என்றும் கண்டறிந்துள்ளனர். குஜராத் பகுதியில் அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படுவதனால் கடலோர பகுதியில் இருந்த இந்த நகரம் முழுவதுமாக கடலில் மூழ்கி இருக்க வேண்டும் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். Cancun museum. மெக்சிகோவில் உள்ள கேன்கன் என்ற நகரத்தின் கடலுக்கடியில் ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகத்தையே மெக்சிகோ அரசு உருவாக்கியுள்ளது. சுமார் 500க்கும் மேற்பட்ட சிலைகள் கொண்ட இந்த இடத்திற்கு மூசா என்று பெயரும் வைத்துள்ளனர். முன்பு இப்பகுதியில் பவளப்பாறைகள் அதிகம் இருந்துள்ளது. ஆனால் அவை அனைத்தும் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளாலும் ஸ்கூபா டைவிங் செய்பவர்களாலும் அதிகமாக சேதப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகளின் கவனத்தை திசை திருப்ப மெக்சிகோ அரசு கடலுக்கடியில் இந்த மிகப்பெரிய அருங்காட்சியகம் அமைக்க திட்டமிட்டது. 2008ஆம் ஆண்டில் தொடங்கி 2013ஆம் ஆண்டு வரை சுமார் 6 ஆண்டுகளில் 200 டன் கற்களை கொண்டு 500க்கும் மேற்பட்ட சிலைகளை உருவாக்கி இந்த அருங்காட்சியகத்தை அமைத்துள்ளனர். தற்போது மெக்சிகோ அரசு எதிர்பார்த்தபடியே இந்த அருங்காட்சியகம் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை ஆண்டுதோறும் ஈர்த்து வருகிறது. Poompuhar. காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்த Poompuhar ஆனது ஒரு காலத்தில் சிறப்பாக செயல்பட்ட முற்கால சோழர்களின் தலைநகரமாகும். சுமார் 11,000 ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் வணிகம், கட்டிடக்கலை, போர்த்திறன் போன்றவற்றில் சிறந்து விளங்கினர் என்பதற்கு பழமை வாய்ந்த இந்த நகரமே இன்றளவும் சாட்சியாக உள்ளது. 2002ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள கடலோர பகுதிகளை ஆராய்ச்சி செய்த கிரகாம் ஹான்காக் என்ற ஆராய்ச்சியாளர் கடலினுள் கிடைத்துள்ள சிதைந்த பாகங்களை ஆராய்ந்து Poompuhar எனப்படும் காவிரி பூம்பட்டின நாகரிகமானது சுமார் 11,000 ஆண்டுகள் பழமையானது என்றும், இந்த நாகரிகமானது சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட கடல் கோள்களால் தான் அழிந்தது என்றும் தனது ஆராய்ச்சியின் முடிவுகளில் குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.